இந்த வீட்டில் உள்ளவங்க சொந்தக்காரங்க கிட்ட அப்படி வாங்க, எல்லாம் வாங்க. காசு சில்லறை கொண்டு வாங்க, சில்லறை காசு
அக்கா வாங்க.
கிட்ட வாங்க, வீட்டுக்கார வாங்க, வாங்க, அப்படி கிட்ட வாங்க. லேடிஸ் வீட்டில் உள்ளவங்க சில்லறை காசு உள்ளவங்க வாங்க, டக்குன்னு வாங்கிட்ட. சாமான் காசு போடுங்க, சாமானி காட்டுங்க, காட்டி எடுத்துட்டு வாங்க. வாங்க டக்கு டக்குன்னு போடுங்க. அதில் காசுல அப்படியே போடுங்க, போட்டு சாமானி சாமானி காமிங்க, போடுங்க டக்குன்னு. மணி ஆகிட்டு. ஆ அடுத்தது போதும் போதும் போதும். அடுத்தது லிங்க வழிபாடு பண்ணுங்க டக்குன்னு டக்குன்னு. புது மனை அது உள் தங்கிய மனையாக போயிட்டு பா பாருங்க. ஆ சும்மா லைட்டாக எடுத்து போடுங்க, லைட்டாக எடுத்து போடுங்க, லைட்டாக அப்படியே கொஞ்சம் போட்டு போட்டு எடுங்க. அது போதும். அதை எடுக்க வாங்க, அதை வைங்க, அதை வைங்க, அது போதும். ஒரு பிறகு தேவைப்படும். ஓம் குரு பிரம்மா குரு விஸ்வா குரு சன்னோ சர்வோ மாங்கல்யம் ஈஸ்வராய பரமா ஈஸ்வரா பரமா குரு பிரம்மா குரு விஸ்வா குரு ஈஸ்வராய நமோ வாசு முதுமோ ஈஸ்வராய மங்கள வாசு துபோ பிரம்மா நமோ நமச்சிவாய சர்வோ மாங்கல்ய ஈஸ்வரா. ஓம் சக்தி பராசக்தி சர்வ ஈஸ்வராய ஓம் பிரம்ம மாங்கல்யம் லோவாச ஈஸ்வராய நமோ வாச பிரம்ம குரு பிரம்மா குரு விஸ்வா குரு ஈஸ்வராய ஓம் வாச ஓம் சக்தி பராசக்தி சர்வ ஓம் சர்வ ஓம் ஓங்காராய ஓம் ஆதி போல் கலையெல்லாம் கண்டா மனோசார ஈஸ்வரா மந்தா சுமோ சூர்யா லிங்கத்தாய் நல்லபடியாக போடுங்க, டக்குன்னு போட்டு எடுங்க, டக்குன்னு எல்லாரும் டக்குன்னு செய்ய. மணி ஆகிட்டு பத்து நிமிஷம் இருக்கு.
சொல்லுங்க பிரவீனா. ஆ நான் வந்து நேராக வாங்க. ம்.
காசுலாம் தேவையில்லை, சும்மா எடுத்து சாமான் போட்டு காமிங்க.
நான் வரேன், நான் கால் பண்ணுறேன் இருங்க. அவங்களுக்கு தெரியுமா? அவங்களுக்கு
போடணும் தேவையில்லை, போட்டால் அவங்க நல்லா வீட்டுக்கு வீடு கட்டலாம்.
ஆ
லிங்க வழிபாடு பண்ணால் நல்லது, வீட்டுக்கு சுகம் கிடைக்கும்.
ஏங்க அதுக்கு இல்லைங்க, சார் இருக்கார்ல தெரியும் சார்.
புது மனை இல்லையா, நல்லது.
ம் ம்
உன் ராசியை சொல்லுக்க. ராசி தெரியலன்னு மனசாங்கிறாரு.
இல்லை இல்லை ம்
சந்திராவுக்கு என்ன ராசின்னு தெரியலங்கிறாரு.
இல்லை இல்லை வேணாங்க.
ஓகேடா, வா.
நான் வந்து நே நேராக வந்து கால் பண்ணுறேன்.
அக்கா ஓகேயா?
இல்லைங்க, இருந்தாலும்
கொடுத்துருவாங்க கொடுத்துருவாங்க டக்குன்னு அப்படி சந்தன சந்தன விட்டுருவாங்க, சந்தன விட்டுருவாங்க.
மண்ணாடி வந்து கால் பண்ணுறேன்.
வாங்க டக்குன்னு
சரி ஓகே ஓகே வாங்க. ம்
அது சும்மா போட்டு எடுக்கு.
ஹலோ,
பூமி பூஜை குரு பூஜை போடுறீங்க, பூமி பூஜை அடுத்து குரு பூஜை போடுறீங்க, அடுத்து லிங்க பூஜை, அடுத்து விநாயகர் பூஜை, அடுத்து லட்சுமி பூஜை ஆரம்பிக்குது.
நான் வீடியோ வேறு எடுத்துக்கிட்டு இருக்கேன். வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கேன்.
மனம் நல்லாயிருக்கும். பின்தங்கி மனையாக வீட்டில் நல்லா எது ரொம்ப முன்னாடி போகக்கூடாது, முன்னாடி போகாமல் இறங்குறது நல்லது.
ம்
அது அந்த மனையெல்லாம் சரியில்லை மனை. ஆமாம், இந்த இடத்துல எந்த இதுவுமே ஆகாது, நல்லா இருக்கும். நான் பொண்ணுக்கு நல்லா இருக்கும், இருக்கலாம் இருக்கலாம். பூஜை போட்ட இடத்துல ஐயர் இது பண்ணுவார், கரெக்டாக வரும். அது வாங்க வாங்க. ஆத்துக்குள்ள அருமையான மணல். மணம் இருக்கா? ஒரே நாளில் பேசி ஒரே நாளில் மனம் கூட நான் டக்கு டக்குன்னு ஆரம்பிச்சாரு. புது மனை ஒரே நாளில் பேசி பட்டா இருக்கான்னு கேட்டால் இருக்கு, நான் போடுங்க அப்படின்னு இருக்காம்ல. அப்புறம் வாங்க வாங்க டக்குன்னு. இது போட்டால் குடும்பத்தாருக்கு நல்லது. எங்கே போய் யாரும் பண்ண முடியாது தெரியும், தனிமையாக யாரும் பண்ண முடியாது. இதெல்லாம் கூட்டத்தில் கொஞ்சம் அதெல்லாம் ஒன்றும் அழகாக செய்யலாம். கூட்டத்தில் போய் கும்மி அடிக்காமல் அழகாக போடலாம். நம்ம உருவாக்கி நம்ம செய்கிறோம். நம்ம விநாயகரை நம்ம உருவாக்கி இருக்கிறோம், சிவனை உருவாக்கி இருக்கிறோம். ஆட்டோமேட்டிக் எல்லாருக்குமே போர் கிடைக்குதுல்ல.
நல்லா எடுங்க.
அதான்.
எடுங்க எடுங்க, போதும் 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 போடு போடு போடுங்க.
அப்பா வீட்டுக்கு முன்னாடி வர்றாரு, போடாதம்மா என்னன்னு தெரியல, கேட்டுக்கங்க.
போடலாம் போடலாம், எல்லாரும் போடலாம் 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 போடலாம்.
மாசமா இருக்கு, அதான் போடலாமான்னு.
அதுக்கு சம்மந்தமே இல்லை. வழிபாட்டு முறையில் நல்லது செய்வது நல்லது. யார் கோயிலுக்கு போடாதுங்கிறது நல்லது.
காசு வாங்க வாங்க. காசு தரவா பின்ன.
வாங்க வாங்க, சந்தனம் கொண்டாங்க, போதும். டக்கு டக்குன்னு கொடுத்துருவாங்க. ஐயா அப்படி டக்கு டக்குன்னு கொடுத்துருவாங்க, அப்படி நிற்காதீங்க. அடா அடா அடா, நேரம் இல்லை நேரம் இல்லை, வாங்க. அப்படியே கொடுத்துட்டு வாங்கிட்டு வர வேண்டியதானே. எப்பா சந்தன பாப்பா, இல்லை டக்கு டக்குன்னு கொடுத்துட்டு வாங்க. அதான் ஒம்பது மணி ஸ்டார்ட். அதான் ரெடி பண்ணிட்டேன்.
அது அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம இது பண்ணிருங்க.
அதெல்லாம் பண்ணிக்க பண்ணிங்க, அதெல்லாம் பண்ணிக்க. மணி ஒன்பது ஆயிரத்தி ஒன்பது நாலு வரட்டும் வரட்டும், ஒம்பது மணிக்கு மேலே தானேயா? அதான் ரெடி பண்ணால் கரெக்டாக இருக்கு. ஓம் சர்வோ மாங்கல்யம் சத்ச ஈஸ்வராய பரமேஸ்வர குரு
என்ன பண்ண?
வாங்க வாங்க கொடுங்க, வாங்க வாங்க வாங்க, முடிங்க, கொடுங்க.
பிரிச்சுட்டாங்க டக்குன்னு. யாரும் அவங்க தலை சொல்லி தான் பிரிக்கணும், அவங்க வந்து பிரிக்கணும்.
சொல்லி
மாறிட்டான்.
சொல்லி பிடிச்சது அவனை வச்சு தான் எல்லாம் பண்ணணும். பண்ணதுக்கு பிறகு அவன் வந்து
போதும் போதும், கொண்டாங்க கொண்டாச்சா? அது போடணுமா? போடுங்க போடுங்க, டக்குன்னு போடுங்க
சரி, நல்லா இருக்கீங்களா?
போடுங்க டக்குன்னு.
நல்லா இருக்கு. கனி நல்லா இருக்கா?
ஆ இருக்கு. ம்.
வாங்க, யாரு?
அதனால தான்
ஓம் சர்வ மாங்கல்யம்
அருவா வேறு வேறு அருவா இல்லைங்களா?
அடிங்க டக்குன்னு. யாரு மேஸ்திரி வந்தாங்க? இல்லை இல்லை, சரி ரைட், அடிங்க.
ஊர்ல மேஸ்திரி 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 கூப்பிடாது பாரு.
ஆ ஆ வாங்க. ஆ
உன்னை தானே மேஸ்திரி கூப்பிடுறாங்க. வாணே கொத்தனாரு மேஸ்திரி.
அடிங்க, உடைக்கட்டும் உடைக்கட்டும் உடைக்கட்டும்.
யாரு வீடு கட்ட போறதுங்கிற?
எந்த ஒரு ரெண்டு பேர் இல்லை, ஆசை வரணுமே. மாமா தான் அன்னைக்கே கொண்டு வரேன்ட்டாரு. தாமதம் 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 தாமதம், அடிங்க. தாமதம் வைங்க, தாமதம் வைங்க, அடிங்க.
இந்த இந்த இதெல்லாம் இதெல்லாம் அடிச்சணும் ஐம்பது ரூபா.
சாம்பார் சரியில்லையா? இருக்கும் போகலாம். இந்த இருக்கு போதும் போதும். அடி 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 அடி.
ஒன்றும் பிடிக்கலடா. அது அது நரம்பை பார்த்து அடிக்கிறதுனாக்கா ஜவங்க.
அது எப்படி உழுவுதோ அதான் தேங்காய். எப்படி உடைக்கிறோமோ அதுதான். சின்ன தேங்காய்க்கு அப்படி தான் உழுவும். அடுத்தது
வாங்க வாங்க
வாங்க வாங்க டக்குன்னு தேங்காய் உடைங்க உடைங்க டக்குன்னு. இது தேங்காய் இருக்கு பாருங்க.
வாப்பா வா எழும்பி எல்லாரும் வாங்க.
வாங்க தேங்காய் உடைங்க. அது அதில் அதில் அது கல்ல அதில் அதில் வாங்க வாங்க டக்குன்னு. இந்த இன்னொரு தேங்காய் இருக்கு, எடுங்க. அருவா இருக்கு, எடுங்க. ஆளுக்கு ஒரு அருவா எடுங்க. ரெண்டாயிரம் ரூபா இருக்கு பாருங்க. போடா டக்குன்னு உடைங்க டக்குன்னு. இந்த அதில் அதில் அந்த மாதிரி அதில் அதில் வைங்க. வாங்க அடுத்தது அடுத்து வாங்க. தேங்காய் அருவா வாங்க. அருவா இருக்கு பாருங்க. இன்னொரு தேங்காய் உடைங்க. யாரும் உடைக்கல? ஆ ஜென்ஸு தான். வாங்க வாங்க தேங்காய் உடைங்க வாங்க
அவரை கூப்பிட்டு உடைக்க சொல்லுங்க. அவரை உடைக்க சொல்லுங்க. ஏன் அவரை உடைக்க சொல்லுங்க.
வாங்க.
அது ஆ ஆமாம் ஆமாம்.
அதுதான் தேங்காய் அஞ்சு தேங்காய் போதுங்கிறது.
ஐயோ, ஒம்பது கிலோ இல்லை, நான்லாம் இப்போ இருபத்தி ரெண்டு தான் கொடுத்தேன்.
ஒம்பது காய் பத்து காய் உடைக்கணும். ஆள் உடைக்க ஆள் உடைக்க வராது. அப்புறம் உடைக்கலாம். எவ்வளோ எவ்வளோ வாங்கி உடைப்பாங்க சிலருங்கெல்லாம் பார்த்தா ஆள் ரெடியாக இருக்கும் உடைக்கிறதுக்கு.
ஆ, இருபத்தி ரெண்டு தான். தேங்காய் கம்மியாக இருக்குது.
வாங்க அடுத்தது இந்த ஒரு தேங்காய் இருக்கு வாங்க.
எடுத்து அந்த முனை உடச்சிருங்க. முனை முனை உடைங்க.
ஓம் குரு குருமா குரு ஈஸ்வர தன்னோ சர்வோ மாங்கல்யம் ஈஸ்வராய ஓம் அஸ்திரோ குருமா குரு ஈஸ்வர குரு ஈசாய வயம் குமார்த்துதம். ஓம் தத்தா ஈஸ்வரே வந்தாங்க. வீட்டுக்காரன் வாங்க, அப்படியே வீட்டுக்காரன் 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 வாங்க. அப்படியே அப்படியே இன்னொருத்தங்க வாங்க. அப்படியே வடக்கம் போகணும், வடக்கம் போகணும். அப்படியே விழுங்க, அப்படியே விழுங்க. வாங்க. எங்க இன்னொருத்தர் ரெண்டு பேரும் வேறு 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 உழுவையா? பையன் அப்பா அம்மா உழுவு இல்லையா?
தம்பி நீனும் உழுவியா? மூணு பேரும் சேர்ந்து
எல்லாரும் இந்த பக்கமா நிக்கிறியா? வாங்க எல்லாரும், எல்லாரும் வாங்க.
என்ன என்ன பிளான் இருக்கா?
ஆ வாங்க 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 வாங்க.
பாரு.
நான் தான் உள்ள சொன்னேன். அது உள்ள போகுதுல்ல.
அண்ணா ஒரு நிமிஷம், இந்த அவங்க அந்த பொண்ணோட அப்பா அம்மா ரெண்டு பேரும் வந்துட்டு வா. வாங்க வேகமா.
இருக்கு இருக்கு, அதான் எல்லாமே குறைச்சி விட்றோம்.
ஆ மாமனார் ஐயா மாமனார்.
வரட்டும் வரட்டும் வரட்டும். ஆ ஆ சரி வாங்க. அப்படியே அப்படியே ஆசீர்வாதம் பண்ணிங்க.
காலில் வந்து ஆசீர்வாதம் பண்ணுங்க.
ஆசீர்வாதம் ஆசீர்வாதம்.
தொட்டு கும்பிட்டுட்டு காலில் விழுவுங்க.
ஆ வாங்க வாங்க.
ஆமா காசு வச்சு கூப்பிடுங்க மாமா.
உங்கள் வீட்டிலங்க உங்கள் பையன் தானே அது?
மாமோ மாமோ, இந்த கும்பத்தில் காசு வைங்க.
உங்கள் பையன் மருமகங்க, மருமகங்க மருமகன் வாங்க டக்குனே.
சில்லற காசு இருந்தால் அந்த கும்பத்தில் வைங்க.
ரெண்டு பேரும் முடியும்.
இப்போ பெரிய நோட்டாக இருந்தாலும் வைங்க.
அப்படிங்க மூணு பேரும் முடியும்.
இந்த கும்பத்தில் வைக்கணுமா? வைங்க. சில்லறை வைங்க.
இப்போ சில்லறை வைங்கம்மா.
கூட வைங்க. அப்படியே வாங்க, அங்கிட்டால வாங்க.
சின்ன சில்லறை வச்சா போதும்.
அப்படியே வாங்க, அப்படியே வாங்க.
போகிற அது போகிற போங்க.
தொட்டு வாங்கிட்டு எல்லாத்தையும் தொட்டு வாங்கிட்டு வா.
பார்த்து மெதுவா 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 தூக்கி வச்சுக்கோங்க.
வாங்கி
நாங்க அப்படியே எந்திரிக்க எல்லாம் கும்பிடுங்க. அப்படியே
உட்காந்து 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 உட்காந்துங்க உட்காந்துங்க. எல்லாரும் வாங்கல, வேற யாரும் வாங்கல, வேற யாரும் வாங்கல, வாங்க வாங்க. வேற யாரும் வாங்கல, எங்க வேற? வாயா வாங்கிட்டே இல்லையா?
ஓடியா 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 ஓடியா. இல்லை ஒரு அஞ்சு பேர் ஏழு பேர் தொட்டு வைக்கணும்.
இப்படி இந்த பக்கம் வாங்க, என் பக்கம் வந்துருங்க.
இப்படி வாங்க. போங்க நீங்களும் போங்க.
கிட்ட அப்படியே எல்லாருமே கிட்ட வாங்க. இந்த தண்ணி ஓடுற இடத்துல போடுங்க, அப்படியே போடுங்க, அப்படியே போடுங்க போடுங்க. போட்டீங்களா? போடலாம் போடலாம், போடுங்க. போங்க, அப்படியே வாங்க, அப்படியே வாங்க.
ஓ இந்த பக்கம் வாங்க.
தண்ணியாக இருக்கு, அப்படியே இருந்துங்க.
தொட்டு
தண்ணி ஓடுல ஓடுனா வாங்க, பிடிங்க அப்படியே. எங்க மாமியா மருமவ
கூட்டிட்டு விடாத அவங்கள. நீ வாடா அப்படியே
வா வாங்க
மூணு பேரும் பிடிங்க.
வாங்க அப்படியே.
அப்படியே மெதுவாக நீங்கள் விடுங்க. விட்டுட்டீங்களா? அப்படியே மெதுவாக கொண்டு வாங்க. அந்த மூளையை
வா ஆனந்தி.
அம்மா நீனும்
மெதுவாக மெதுவாக அப்படியே வச்சு அமுக்கி விடுங்க.
ஆ அதை ஊழு போயிடும். சில அந்த மண் நல்லா ஊழுங்க.
ஏறுங்க ஏறுங்க, அப்படியே போடுங்க.
ஆ ஆமாம், தண்ணியை காமிங்க. விட்டு விட்டு தண்ணியை காமிங்க.
பால் எடுங்க, பாலை
ஒரு ஷாட் இருக்குன்னா
நான் அப்படியே கட்டிக்கணும்.
பால் அந்த வாளியில இருக்கு, பாலை எடுங்க.
இந்தாங்க பால்.
இழுங்க. லிங்கத்தை லைட்டாக இழுங்க, இழுங்க அப்படியே லைட்டாக.
எல்லாம் நவத்துங்க அப்படியே கொஞ்சம்.
அப்படியே அப்படியே அப்படியே. வாங்க எல்லாருமே அப்படியே வாங்க.
வாங்க, அப்படியே எல்லாரும் வந்து தொடுங்க வாங்க. கையை நீட்டுங்க அப்படியே.
லைட்டா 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 எடுத்துருங்க, எடுத்துங்க, எடுங்க எடுங்க எடுங்க, எடுத்து கையோட கையோட நான் எடுங்க. எடுத்துங்க. ஜென்ஸு கழுவிங்க, லேடிஸ் கழுவாதீங்க.
இது பாருங்க மாமா, அதுக்கும் அதுக்கும் பார்த்து போங்க போங்க.
பார்த்து பார்த்து. ஆ அப்படியே
எங்க கழுவுறது? இந்த இருக்கு பாரு தண்ணி. ஏதாவது ஒன்று சொல்லி விடுங்கன்னு கருத்து.
குங்குமங்க, குங்குமம் தண்ணி.
இந்த இந்த இதை கொட்டிக்கோங்க.
போறாங்க.
இப்படி வாங்க, இப்படி வாங்க, இப்படி நின்று அப்படியே வைங்க.
எல்லாம் தொட்டு வைக்கணும் வாங்க. அந்த இந்த சந்தனம் இதெல்லாம் தொட்டு வைங்க.
இந்தாங்க, கையில் வச்சுக்க, எல்லாரும் கொடுங்க, கொடுங்க, எல்லாருக்குமே
பொரிய பிரிச்சு கொடிக்க பத்தாது.
அதுக்காட்டி இப்ப ஏன் கொட்டிக்கிட்டு ஒண்ணும் வைக்கல, அதுக்குள்ளே சந்தனம் வச்சு
கொடுக்கணும், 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 வைக்கணும். வாங்கினா வாங்கிங்க.
அண்ணே, இந்த பொரிய பிரிச்சு கொட்டிங்க, அதுல அந்த இருக்கு பாருங்க.
இருங்க இருங்க இருங்க, பிரிச்சு கொட்டிக்கிட்டு
கொடுங்கய்யா, கொடுக்கலாம்யா.
அந்த நேரத்தில்
நேற்று இங்கேயே மனை போடுற வேலை இருந்தால் ரொம்ப கஷ்டமா இருந்திருக்கும்.
கல்லு போட அவர் சுப்புடு பேச்செல்லாம் கேட்க முடியாது. கம்பம் சொல்றதுக்கு வேற ஒரு ஆழ பிளாக்க கல்ல கையில கட்டி அது பக்கத்துல தானே போட முடியும்.
பின்னாடி பயனா இருக்கும். அந்த ஆளுக்கு.
பின்னாடி யாரு வந்து போடுறாங்க? இல்ல ஆள் காமராஜ் போடுறான், செட்டியார் போடுறாங்க, போடுற போடுறப்ப வேணா பிரிச்சுட்டு மட்டா போட்டுக்கோங்க.
வியாபாரம்லாம் போட மாட்டாரு காமராஜெல்லாம். போட்டது
கரெக்டாக இருக்குண்ணா, அந்த மட்டும் கரெக்டாக இருக்கும்.
சொல்றேன். ஒரு என்னமோ இது பண்றாங்க.
வாடா வாடா, அப்படியே தலையில நிமிருங்க, அப்படியே சரி, அப்படியே நின்னுங்க, அப்படியே நின்னுங்க, அப்படியே நின்னுங்க.
குறையா சொல்றாரு. போடுறது அளவு வச்சு போடுறாங்கன்னா எப்படி போட முடியும்? அடுத்தவங்க எப்போ வந்து போடுறாங்க?
அடி கலக்கு மேற்கல போடு.
அந்த தட்டில் உள்ள பூவை எடுத்து கொடுத்துருங்க ஐயா, எல்லாருக்கும் கொடுக்கணும்.
ஆ கொடுக்கலாம். இந்தாங்க,
அதை எடுத்து வாங்குங்க. அதை ஏ போடு, வாங்கி எல்லாருக்கும் வச்சு
இந்தா. ஏப்பா, அந்த பொண்ணுடைய அப்பா அம்மா, மாப்பிள்ளையோட அப்பா அம்மா கிட்ட வாங்க.
அந்த இங்கே தான் இருக்காங்க பாருங்க. கூட கத்து கேட்டு வாங்கிக்கோங்க.
பாட்டி எடுத்துட்டாரு.
பொண்ணோட அப்பா அம்மா கிட்ட கொஞ்சம் கூட கருத்தை கேட்டு வாங்கிக்கோங்க.
மாப்பிள்ளையோட அப்பா அம்மா இங்க வாங்க.
பொண்ணோட அப்பா அம்மா கிட்ட கொஞ்சம் கூட கருத்தை தட்சணையை கேட்டு வாங்கிக்கோங்க.
இல்லை இல்லை, அதெல்லாம் வேண்டாம். இல்லைங்க, அப்படியே வேண்டாம். இன்னைக்கு இவரு அம்மா, இவர் வீட்டுக்காரங்க.
தம்பி இங்க கொஞ்சம் அம்முங்க வாங்க.
பொண்ணுங்க, பொண்ணு உங்க வீட்டுக்காரங்க.
இந்த வாரம் இந்த வாரம்.
கலக்க பார்த்துங்க, சூரியனை பார்த்துருங்க, சூரியனை பார்த்துருங்க, சூரியனை பார்த்துருங்க. சகல சகல கண்திஷ்டி ஓமல்பு எல்லாமே குறைஞ்சி ஈஸ்வராய நமக ஓம் சர்வோ மாங்கல்யம் சுந்தரி முறையெல்லாம் நல்லபடியா. ஆ, வாங்க, அப்படியே நமஸ்காரம் பண்ணி கிழக்க கிழக்க வந்து நமஸ்காரம் பண்ணி வெத்தலை வாங்கலாம். பிரிங்க, பிரிக்கலாம், பிரிக்கலாம்.
அண்ணே வேண்டாம் அண்ணே, இந்த பழமெல்லாம் எடுத்து கொடுங்க எல்லாருக்கும், பிரிச்சு எல்லாத்தையும் கொடுங்க.
டீ எடுத்துங்க. பிடிங்க, நான் இந்தாங்க டீயை பிடிங்க.